வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கஷ்டத்திலும் கண்ணியம் மிக்க அற்புதமான தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாகவும் ஒரு முக்கியமான நேரத்தில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பதிவாகவும் நாம் பார்க்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நம்ம பதிவு கிரகநிலையுடன் இந்த பலன்கள் எப்படி இருக்கும், நிதிநிலை, தொழில் வளம் எப்படி இருக்கும், வியாபாரத்தினுடைய நிலை, மாணவர்கள், பெண்களுக்கான பலன், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக சிறப்பாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான கிரகநிலையாக பார்க்கும்போது சனி பகவான் நான்கிலும், பத்தில் செவ்வாய் பகவானும், ராகு பகவான் மூன்றாம் வீட்டிலும், ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் என ஒரு அற்புதமான ஒரு கூட்டணியும், ஏழில் குரு பகவானும் எட்டில் சுக்கிர பகவானும் என முக்கியமான கிரகநிலைகள் இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா, மூல நட்சத்திரம் நட்பிலாலும் உறவினர்களாலும் பழகிய பழக்க வழக்கங்களாலும் மிகவும் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ராசின்னு சொல்லலாம். நல்ல விதமாக நாலு வார்த்தை சொன்னாலுமே நம்பிட்டு அவங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து அவர்கள் மூலமாக அவமானப்பட்டு நஷ்டப்பட்டு வாழ்க்கையில் உடைந்து நிற்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் மூல நட்சத்திரம் இருக்குது. மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த அற்புதமான மாதம் அப்படிங்கிறது நம்ம மூல நட்சத்திரத்துக்கு எங்கே இருந்துச்சு இவ்வளோ நாள் இவ்வளோ தைரியம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே நாம் ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு தைரியம் தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய காலமாகவும், மனதில் இருந்த குழப்பங்கள் விலகக்கூடிய காலமாகவும், எவ்வளவு ரிஸ்க்கான வேலையுமே சும்மா லட்டு சாப்பிட்டா எப்படி விரும்பி சாப்பிடுவோம் அந்த மாதிரி எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய மன ஆற்றலும் மன தைரியமும் இந்த மாதம் உருவாகும். பழைய பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வை வந்து இறைவன் வந்து இந்த மாதம் கொடுப்பார். உங்கள் கண் முன்னாடியே உங்களை வீழ்த்திய எதிரி, உங்களை வீழ்த்த வேண்டும் என காத்திருந்த துரோகிகள், விரோதிகள் எல்லாமே வீழ்வதை நீங்கள் பார்க்கலாம். சமுதாயத்தில் மதிப்பு, பெயர், புகழ், சுய கௌரவம் உண்டாகும். இதுநாள் வரை இருந்த கெட்ட பெயர் மாறி உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான சம்பவம் இந்த மாதத்தில் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சில பேருக்கு நடந்திருக்கும், இன்னும் சில நண்பர்களுக்கு இனிமேல் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று, நல்ல விதமான சம்பவம் உங்களுக்கு நடக்க இருக்குது. இந்த மாதம் பிஸ்னஸ் வியாபாரத்தில் தொழிலில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, தொழில் ரீதியான நிறுவனத்தை அழகுபடுத்துவது அல்லது நல்ல இடத்துக்கு மாற்றுவது அல்லது அந்த தொழிலை விளம்பரப்படுத்தி நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தும்னு சொல்லி கொஞ்சம் தொழில் ரீதியான செலவு செய்கிறது அப்படிங்கிறது, வியாபாரத்தை பெருக்குவதற்கான செலவு செய்கிறது, அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதமாக அந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். பட் பழைய கடன்காரங்க, பழைய சண்டைக்காரங்க இவங்களால் வந்து கொஞ்சம் மன அழுத்தம், மனக்கவலை தோன்றி மறையும். அது தோன்றி அப்படியே நிற்காது, மறைஞ்சிடும். அதுக்கு சுக்கிர பகவானுடைய பேரருள் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் துணை புரியும். குடும்ப நிலைமையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியரும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
வாழ்க்கை துணையுடன் குழந்தைகளுடன் கோயில், திருமணம், வெளிநாடு, வெளியூர் அப்படின்னு ஒரு இடத்துக்கு சுற்றுலா போயிட்டு மகிழ்ச்சியோட சில நாட்கள் தங்கியிருந்து வரத்துக்கு அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கான மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்து பக்தி சார்ந்த விஷயத்தில் மனம் சென்று அதன் மூலமாக மன அமைதி பெறுவது, நிம்மதி பெறுவது இதெல்லாம் இருக்கும். இரண்டாம் திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இரண்டாம் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். அதிலும் ஒரு சில நண்பர்களுக்கு காதல் திருமணமாக நடக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் வாங்குவதுன்னு சொல்லி சுப செலவுகள் வந்து மூல நட்சத்திரத்துக்கு நிறையாவே இருக்குது. அது நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் சில செலவுகள் அப்படிங்கிறதுமே உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் தேர்வு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கெட்ட சகவாசத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நல்லது, கெட்ட பேர் வராமல் இருக்கிறது நல்லது. பெற்றோர் ஆசிரியர் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் நீங்கள் தட்டி கழிக்கவே கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு நன்மையான பாதைகள் கொண்டு செல்லுங்கிறனால நீங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க நண்பர்களே. பெற்றோரோ ஆசிரியரோ இவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பது அப்படிங்கிறது நன்மை செய்யும். இதை செய்யும்போது கல்வியில் சிறந்த ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த கெட்ட பேர் அப்படிங்கிறதுமே மறைந்துவிடும். அரசியலில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு மட்டும் கட்டுப்பட்டு அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பை வந்து பெற்றுத்தரும். அதே போல் ஆரம்பத்திலிருந்து அந்த பழைய கெட்ட பேரெல்லாமே மாறக்கூடிய காலமாக இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி தலைமையை வந்து கெடுதலாக பேசுகிறது, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது, இது எல்லாமே விட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான எதிர்காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கவனிச்சுக்கங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய வெற்றியை பெறக்கூடிய மாதமாகவும், வெளிநாடு சென்று உங்களுடைய வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்ல இந்த ஒரு செப்டம்பர் மாதம் கலைத்துறை நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான அடித்தளமிட்டு தரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். வயிறு சார்ந்த பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு, ஓய்வு, தூக்கம் இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஆரோக்கியம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூல நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாயு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனையை உருவாக்குங்கனால நீங்கள் ஒரு வாழ்க்கை முறையை அவசியம் முறையானதாக கடைபிடிக்க வேண்டியது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு குரு பகவான் வழிபாடு மற்றும் விநாயகர் பெருமான் வழிபாடு எதிர்பாராத பல நன்மைகளை கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த ரெண்டு வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். பரிகாரம் அப்படிங்கிற போது தான தர்மம் செய்வது, தங்களால் இயன்றால் முடிந்தால் நீங்கள் தான தர்மம் செய்வது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் சிக்கல்களை விலக்கி மனதை அமைதிப்படுத்துங்கிறனால இந்த வழிபாடு பரிகாரம் இரண்டையும் நீங்கள் செய்யலாம்.
நண்பர்களே, இது மூல நட்சத்திர நண்பர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு பலன் அப்படிங்கிறனால கோச்சார பலனாக இருந்தாலும் நியரஸ்ட்டாக இருந்தாலும் உங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எதையும் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு பலனை தெரிந்து கொள்வதற்கும் வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் இருந்திருக்க நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.